அந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடத்துக்கான அமைப்பு என்று சொல்லலாம். அவர் மூணாம் இடத்துல இருந்து ராகுவோட உச்சம் பெற்று காணப்படுவதால தொழில் ஸ்தானத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், பம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸில் எதனா பிரச்சனையாக இருந்தால் அதெல்லாம் இந்த நேரத்தில் விலகிறதுக்கான அமைப்பு என்று கூட சொல்லலாம். இந்த ஒன் மேன் ஆர்மியாக இந்த நேரத்தில் செயல்படக்கூடிய காலம். நம்ம சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை இந்த நேரத்தில் ஏற்படுத்தும். செலவீனங்களும் இருக்கும், வருமானமும் தேடி வரக்கூடிய காலமாக இருக்கும். சற்று காதல் விவகாரத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்துடன் இருக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலங்கிறது சார். காதல் உறவும் இளைய சகோதரன் சகோதரி உறவுலையும் நாம் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும், அவங்க மூலிமா நம்மளுக்கு தொந்தரவு வர்றதுக்கான காலமாகவும் இருக்கும். அதில் மட்டும் நாம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய காலம். தந்தையார் உடல்நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துங்க. ஏன்னா மூணாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்தை தான் நேரடியாக பார்க்கும். சுக்கிரனை பார்க்கும் பொழுது உச்சம் பெற்றது கிரகங்கள் எதுவும் பார்க்கக்கூடாது. அதனால் உச்ச புகழ் என்று சொல்கிற மாதிரி தந்தை ஸ்தானமோ தந்தையார் உறவு என்று சொல்கிற மாதிரி அந்த தந்தை ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுடைய உடல் நலத்தில் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்படுது. அவங்க உடத்தில் பிரச்சனை, தொந்தரவான விஷயங்கள், ஹாஸ்பிட்டல் போக்குவரத்துமா இப்படியும் இருக்கக்கூடிய ட்ராவல், அவங்களையும் நம்ம இப்படி ஹாஸ்பிட்டல் போகிறதுலையும் நம்மளுக்கு ட்ராவலிங் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பதிவினை காண இருப்பதுன்னா சுக்கிர பெயர்ச்சி. இதுவரைக்கும் கும்பத்தில் இருந்து வந்த சுக்கிர பகவான் இப்பொழுது இடம்பெயர்ந்து, அதாவது எப்படி சொல்றதுன்னா 29/1/2025 முதல் 26/2/2025 வரைக்கும் ராகுவோட தொடர்பு கொள்ளக்கூடிய காலம். அதாவது சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இதுவரைக்கும் காலபுருஷ தத்துவத்தில் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல உச்சம் பெறுவாரே சுக்கிர பகவான். ராகுவோட தொடர்பு கொண்டு பெரிய பாக்கியங்களை ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பெற போறாங்கன்னு பார்க்கலாம். எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, இந்த மகர ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி, அதாவது உச்சம் பெறுகின்ற சுக்கிர பெயர்ச்சி எங்கன்னா மீனத்தில் இடம் பெறுகிறார். நம்மளுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தார், சனியோட சம்பந்தப்பட்டார். இப்பொழுது மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடியது, அதாவது நம்ம ராசிக்கு அவர் தான் 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய நபர். அவர் தான் நம்மளுக்கு 10ஆம் அதிபதி, அவரே தான் 4ஆம் அதிபதியும் கூட. நம்ம ராசிக்கு 4ஆம் அதிபதியும் அவரே தான், 4 5ஆம் அதிபதி. அந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடத்துக்கான அமைப்பு என்று சொல்லலாம். அவர் மூணாம் இடத்துல இருந்து ராகுவோட உச்சம் பெற்று காணப்படுவதால தொழில் ஸ்தானத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், பம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸில் எதனா பிரச்சனையாக இருந்தால் அதெல்லாம் இந்த நேரத்தில் விலகிறதுக்கான அமைப்பு என்று கூட சொல்லலாம். பிரச்சனை தரக்கூடிய இடத்துக்கு நாம் செல்லாமல் இருந்தால் போதுமானது. வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம்.
ஒரு சின்னதாக ஒரு லாங் ஜர்னி அப்படின்ற மாதிரி இந்த டூர் மாதிரி 29/1/2025 முதல் 26/2/2025 லாங் டேர்ம் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஆன அமைப்புகள் இந்த நேரத்தில் செயல்படுகின்ற காலமாகவும் இருக்கும். வீரம் வெளிகின்ற காலமாகவும் இருக்கும். இந்த நேரத்தில் வீரத்தை நம்மளுக்கு வெளிப்படுத்தக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். ஒரு ஆம் பவர் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கான அடையாளம், வீரத்தை செயல்படுத்தக்கூடிய காலம் இந்த மூன்றாம் இடத்துல ராகுவோட சுக்கிர பகவான் செயல்படுவதால் தொழில் வளத்தை மேலோங்கிறதுக்கான அமைப்பு. நம்மக்கிட்ட தொழில் வளம் இல்லைன்னா தொழில் நலம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே முன்னேற்றம் தரவல்லதாகவும் இருக்கும். நம்மளுக்கான கம்யூனிகேஷன் அதிகரிக்கும். வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனைகள், வேலைக்காகவோ மனசில் இருந்து வந்த பிரச்சனையும் ஓரளவுக்கு ஸ்மூத்னஸ், நம்மளுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை இந்த நேரத்தில் அதிகப்படுமே கண்டி குறையறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இது வரைக்கும் அதிகரிக்கல, எனக்கு லோன் கிடைக்கல, வேலைகள் கிடைக்கல, அனுகூலமான அமைப்புகள் கிடைக்கல, எங்கு சென்றாலும் நம்மளுக்கு மைனஸான பாயிண்ட் மட்டுமே கிடைச்சிருக்குதுன்னா அதெல்லாம் எல்லாமே இனிமேல் முன்னேற்றத்தை கொடுக்கும். அவர் உச்சம் பெறுகின்ற காலம் ராகுவோட சம்பந்தப்படுவதால் இது வரைக்கும் வண்டி வாகனங்கள் வாங்கலை, கார் வாங்கலை சாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கார் வாங்குகிற பாக்கியம், டூ வீலர் வாங்கலைன்னு நினைக்கிறவங்களுக்கு டூ வீலர் வாங்கக்கூடிய பாக்கியம். இவங்களுக்கு என்ன தொழிலை நாமளுக்கு முன்னேற்றம் பண்ண முடியும்? ட்ராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்களையா இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியல சுவாமி, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்குன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு அனுகூலத்தை தரும், நல்ல வெளியூர் பயணத்தை ஏற்படுத்தி தரும். அதன் மூலியமாக வருமானத்தையும் அள்ளித்தர மாதிரி இந்த இயந்திரங்களை இயங்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு. சட்டம் சார்ந்த துறையில் இருக்க எல்லா கோர்ட்டு கேஸ், அதனால தான் சொன்னேன் நான் சட்டத்தில் இருக்கேன், ஏன் சட்டம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறேன் அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு வெற்றி தரத்துக்கான அமைப்பு. ஒரு மேஜிக் மாதிரி ஆகிடும். இந்த நேரத்தில் மேஜிக்காக நம்மளுக்கு வேலையெல்லாம் சக்ஸஸ் படுக்கின்ற காலமாகவும் இருக்கும். பிள்ளைகள் சார்ந்த உறவுகளில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துங்க. குழந்தைங்களுக்கு உடல் உபாதைகள், தொந்தரவோ, அந்த ஸ்கின் ப்ராப்ளமோ இதனால் ஒன்றும் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. மகரத்தை பொறுத்த வரைக்கும் மீளக்கூடிய அமைப்பு தானே கண்டு இனிமேல் தாழ்ந்து செல்லக்கூடிய அமைப்பு. தலை நிமிர்ந்து வாழலான்னு சொல்கிறோம் இல்லை, ஒரு மனுஷன் தலை நிமிர்ந்து வாழலான்னு சொல்கிறதுக்கு அது என்னென்ன காலம் நம்மளுக்கு மீதி எல்லாமே செல்வம் மட்டும் கொடுக்கணும்னா மீதி எல்லாத்தையும் கொடுக்குறான்னா அதுவும் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய பேரு புகழ் என்று சொல்கிற மாதிரி உங்களுடைய பெயர்ச்சியோ உங்களுடைய வேலைகளோ இது வரைக்கும் வெளியே தெரியலனா எல்லாருக்கும் தெரிகின்ற அமைப்பு ஏற்படுத்து. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, முக்கியமாக கலை சார்ந்த நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, ஏன்னா சந்திரன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஏழாம் இடத்துல இருக்கிறதால அந்த கலை நயம், அது சுக்கிரன் என்பது தொழிலாக இருக்கிறதால மார்க்கெட்டிங் விஷயம் எல்லாமே அவங்களுக்கு எல்லாமே அத்துப்படின்னு தான் சொல்லலாம். மகரத்தை பொறுத்தவரை எந்த வேலை தெரியலன்னு சொல்ல முடியாது, எதையும் செய்யக்கூடிய தன்மை பெற்றவர்கள். அவங்களை ஆசிரியராக சொல்கிறீங்கன்னா ஆசிரியராக போதிப்பாங்க.
அவங்க வேலை செய்ய சொல்லுங்களா, இறங்கி வேலை செய்யணும். இந்த ஒன் மேன் ஆர்மியாக இந்த நேரத்தில் செயல்படக்கூடிய காலம். நம்ம சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை இந்த நேரத்தில் ஏற்படுத்தும். செலவீனங்களும் இருக்கும், வருமானமும் தேடி வரக்கூடிய காலமாக இருக்கும். சற்று காதல் விவகாரத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்துடன் இருக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலங்கிறது சார். காதல் உறவும் இளைய சகோதரன் சகோதரி உறவுலையும் நாம் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும், அவங்க மூலிமா நம்மளுக்கு தொந்தரவு வர்றதுக்கான காலமாகவும் இருக்கும். அதில் மட்டும் நாம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய காலம். மற்றபடி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இளைய சகோதரன் சகோதரி உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை அது கூட வெளியே வந்துட போது. பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. வெளியூர் பயணங்கள், லக்ஸரி வாழ்க்கை, எதுவுமே வாங்க முடியலங்க, வீட்டுக்கு தேவையானது எதுவும் வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த முறை வீட்டுக்கு தேவையான அளவுக்கு வாங்கக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறோம். தந்தையார் உடல்நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துங்க. ஏன்னா 3ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்தை தான் நேரடியாக பார்க்கும். சுக்கிரனை பார்க்கும் பொழுது உச்சம் பெற்றது கிரகங்கள் எதுவும் பார்க்கக்கூடாது. அதனால் உச்ச புகழ் என்று சொல்கிற மாதிரி தந்தை ஸ்தானமோ தந்தையார் உறவு என்று சொல்கிற மாதிரி அந்த தந்தை ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுடைய உடல் நலத்தில் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்படுது. அவங்க உடத்தில் பிரச்சனை, தொந்தரவான விஷயங்கள், ஹாஸ்பிட்டல் போக்குவரத்துமா இப்படியும் இருக்கக்கூடிய ட்ராவல், அவங்களையும் நம்ம இப்படி ஹாஸ்பிட்டல் போகிறதுலையும் நம்மளுக்கு ட்ராவலிங் பண்ணுற மாதிரி இருக்கும். தொந்தரவு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இனிமேல் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வரும். அதிகப்படியான தொந்தரவு, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை இருந்ததுன்னா இந்த மாதம் இந்த 28 நாட்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள் வருகின்ற பாக்கியம் பெற போகிறீங்க மகர ராசிக்கார். பரவாயில்லைங்க, வருமானம் இருக்குது, பரவாயில்ல, எதையும் சமாளித்து, முன்ன வருமானமே இல்லாமல் சமாளிச்சிருந்தேன், இப்போ வருமானம் இருந்து சமாளிக்கிறேன்னா பரவாயில்லை என்று எடுத்துக்கொள்ளலாம். நல்ல முன்னேற்றத்தையும் தரவல்லதாகவும் இந்த காலம் இருக்கும். இது வரைக்கும் பேடாக இருந்தால் அவன் பேடெல்லாம் மாறிடும். பேடான விஷயங்கள் மாறுகின்ற காலமாகவும் இந்த காலத்தை ஏற்படுத்தி தரும். மனசில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய அமைப்பை இந்த நேரத்தில் ஏற்படுத்தி. மனசில் நிறைய பிரச்சனை வச்சுட்டு இருக்கேன்யா, அந்த பிரச்சனைலாம் ஓடுனா கண்டிப்பாக வெளியே வந்துடுவீங்க. பிரச்சனையில் நீங்கள் வெளிவரக்கூடிய காலமே கண்டி பிரச்சனையை நாம் தேடி போகிறதுக்கான காலம் இந்த நேரத்தில் கிடையாது. அப்படின்னா இந்த இடத்த விட்டுட்டு நம்ம வெளியே போகிறோம், இடமாற்றம் எனக்கு தேவை, வீட்டில் நான் கீழே இருந்து மேலுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன், ஏன்னா கண்டிப்பாக மாற்றிக்கலாம். அந்த மாதிரி பயிற்சிகள் இவங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். நான் கீழ் வீட்டிலேருந்து மேல் வீட்டுக்கு வாடகைக்கு போயிடுறேன்னா கண்டிப்பாக போகலாம். இந்த மாதிரி விஷயங்களோ இந்த நீர் அமைப்புக்கு சற்று தள்ளி இருப்பது பெரிய மாக்கியம். நீர் அமைப்பாண்ட இருந்தால் கொஞ்சம் தொந்தரவான விஷயம், உடல் தொந்தரவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்தா இடமாற்றத்தை செய்து கொள்ளுங்கள். அதுவே உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இது வரைக்கும் லால படிச்சுட்டு இருக்கிறவங்க, லால் வேலை செய்துட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூடுதல் வருமானத்தை ஏற்றித்தரும். நல்ல ஒரு வருமானத்தை தருகின்ற பாக்கியம் பெறுவீர்கள். அரசு உத்தியோகத்தை செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை பெறுகின்ற காலமாகவும் இந்த காலம் வரப்போகுது சுக்கிர பயிற்சி. அதுவும் இல்லாமல் அந்த கம்ப்யூட்டர் துறை, அரசு சார்ந்த கடைசி நிறுவனங்களில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு பெரிய இந்த ஈசி சேவை மையம் என்று சொல்கிறோமில்ல, அவங்களுக்கெல்லாம் அதிகப்படியான வருமானத்தை இந்த நேரத்தில் ஈட்டி தரும். வேலையை நம்மளால் செய்ய முடியாத அளவுக்கு வேலை வரும் சாமி. கவனத்துடன் செயல்பட வேண்டிய காலமாகவும் இரவு நேர பயணமும் இந்த மாதிரி விஷயத்தில் நாம் எடுத்துக்கணும். இளைய சகோதரன் சகோதரி அவங்க உடல்நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம், அவங்க உறவுகளிலையும் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா அவங்க சார்ந்த விஷயங்கள் யாராக இருந்தாலும் நம்ம வீட்டில் அந்த மாதிரி அமைப்புகளும். 3 என்று சொல்கிறது என்பது இளைய சகோதரன் மட்டுமல்ல, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களும் செயல்படுது. அந்த கம்யூனிகேஷன்லையும் நாம் பாதிப்பு இல்லாமல் நடந்து கொள்ளக்கூடிய காலமாகவும் இருக்குது. கருத்துக்கள் சொல்லும்போது பாதிப்போடு நம்ம பார்த்து சொல்லணும். அடுத்தவங்களை பற்றி நாம் கருத்து கூறும்போது பகைமை வரக்கூடாது, பகைமை சார்ந்த விஷயங்களும் ஏற்படக்கூடாத அளவுக்கு நம்ம பார்த்து. ஏன்னா ராகு பிரம்மாண்டத்தை கொடுத்துருவார், கடற்கடன்னு பர வச்சிருவார். இந்த ப்ரெஸ் மீட் மாதிரி டக்கு டக்குன்னு கொடுத்துருவோம், மொத்த உலகம் ஃபுல்லாக டக்குன்னு ஒரே நாளில் பார்த்துருவாங்க நம்மளுடைய வாய்ஸ்லாம். அதனால் சற்று கவனத்தோடு செயல்பட வேண்டிய காலம். ஆனால் நல்ல வருமானம்லாம் இருக்கு ஐயா, அதில் எந்த கருவையும் கிடையாது. அருமையாக இருப்பீங்க. இந்த 28 நாட்களும் உன்னதமான காலமாகவும் இருக்குது உங்களுக்கு. மனசில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். காதல் கைகூடக்கூடிய காலமாகவும், காதல் திருமணங்கள் அனுகூலம் பெறக்கூடிய காலமாகவும் இந்த நேரத்தில் பாக்கியமாக நீங்கள் பெற போகிறீங்க. இதெல்லாம் வந்து கிடைக்கல. இந்த ஏஜில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், இளமை பருவத்தில் இருக்கிறவங்க காதல் உறவுகளில் சற்று கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறுது. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.